ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் பதினொன்று வியாழக்கிழமை பற்றற்ற நிலையே பரமசுகம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். பற்றுதலே துயரம், பற்றற்ற நிலையே பரமசுகம். இறைவன் பற்றற்றான், ஈசன் மகேஸ்வரன். எனவேதான் தன் எல்லா பொறுப்புகளையும் காக்கும் கடவுளான விஷ்ணுவிடம் ஒப்படைத்துவிட்டு பற்றற்ற நிலையில் சதா தியானத்தில் அற அமர்ந்துள்ளார். பற்று அற பற்றற்ற பரமன் பாதங்களை பற்றி கொள்ள சொல்கிறார் ஐயன் திருவள்ளுவன். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. உலகப் பற்றுக்கள் அறவே அற பற்றற்ற இறைவனின் திருவடிகளை பற்றுங்கள் என பணிக்கிறார் திருவள்ளுவர். உலகத்தில் நாம் நம்முடைய உடைமைகள் எதையும் பற்றி கொள்வதில்லை. நம் சொந்த பந்தங்களை நினைவில் இருப்பதில்லை. உறக்கத்தில் நாம் நம்முடைய உடைமைகள் எதையும் பற்றி கொள்வதில்லை. நம் சொந்த பந்தங்கள் நினைவில் இருப்பதில்லை. ஏன் உடல் உணர்வு கூட இருப்பதில்லை. தன்னை மறந்து தூங்குகின்றோம். எனவே பற்றற்ற தூக்கம் ஏழை பணக்காரன் என்ற பேதமின்றி எல்லோருக்கும் சுகமாக உள்ளது. தூக்கம் ஒரு சிறிய குறுகிய சாவு, மரணம் ஒரு பெரிய நீண்ட தூக்கம் என்று தூக்கத்தை மரணத்துக்கு ஒப்பிட்டு உரைக்கிறார் திருவள்ளுவர். தூங்குவது போலும் சாக்காடு, தூங்கி விழிப்பது போலும் பிறப்பு. ஆழ்ந்த உறக்கத்தில் உயிரற்ற பிணம் போல் உடம்பு அசைவற்று உணர்வற்று கிடக்கிறது. எனவே அது குட்டி சாவு. உயிரோடு இருப்பது எழுந்தால்தான் உறுதியாக சொல்ல முடியும். விழிப்பது மறுபிறப்பு. தினம் தினம் நாம் உறக்கத்தில் சேர்த்து விழிப்பில் பிறக்கிறோம். வாழ்க்கை அவ்வளவு அனித்தியம். நம் வாழ்க்கை ஒவ்வொரு நொடியும் நிலையாமை என்னும் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறது. நாம் தான் அதை கவனிப்பதில்லை. நமக்கு பல வேலைகள். இறுதியாக காலன் வந்து கதவை தட்டும்போது சிவசிவ சங்கரா சங்கரா என்னை காப்பாற்றி என்று கூப்பாடு போடுகிறோம். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்து என்ன பயன்? உறக்கத்தில் உள்ளது போலவே விழிப்பு நிலையும் எதையும் பற்றி கொள்ளாமல் தனித்து நம் இருப்பை உணர்வதே பற்றற்ற நிலையாகும். உறக்கத்தில் உடல் உலக உணர்வுகள் இல்லையே தவிர நான் எனும் ஆத்ம உணர்வு மறைவதில்லை. இதையே பகவான் ரமணர் தன் பதினாறாம் வயதில் மரண பயம் ஏற்பட்ட போது சுய பரிசோதனை செய்து மரணத்திற்கு பின்பும் நான் என்ற உணர்வு நாம் மறைவதில்லை என்பதற்கு சாட்சி. அந்த தோன்றி மறையாத மாறாத நான் எனும் ஆத்ம உணர்வு நாம் என்று உபதேசிக்கிறார் பகவான். நான் எனும் சொற்பொருளாமது நாளுமே நானற்ற தூக்கத்தும் உந்தி பெற நமதின்மை நீக்கத்தால் உந்தி பெற. விழிப்புடன் நான் எனும் அகந்த எண்ணம் தோன்றுகிறது. இதுவே மூல எண்ணம், இதுவே மனம் எனப்படும். இந்த எண்ணத்தை பற்றி கொண்டு மற்ற உலக எண்ணங்கள் தோன்றுகின. அவைகளை பற்றாமல் இருப்பதே பரமசுகம்.
பற்றற்ற தூக்கத்து நிலையை விழிப்பிலும் கொண்டு வர முதலில் ஒருவன் தன்னை யார் என்று ஆத்ம விசாரம் செய்ய வேண்டும். உள்ளது நாற்பது பாடல் இதை விளக்குகிறார் பகவான். நானாரென மனம் உள்நாடி உளம் நன்னவே நானாம் அவன் தலை நாணமுற நான் நானா தோன்றுமென்று தானாக தோன்றினும் நானன்று பொருள் பூண்டமது தானாம் பொருள். நான் யார் என்னும் விசாரத்தால் மனம் அகமுகமாகி இதயத்தில் சேரவே நான் என்னும் அகங்காரத்தின் தலை சாய நான் நான் என்று ஒன்று தானாக தோன்றும் அவ்விடத்தில். அப்படி தோன்றினாலும் அது அகங்காரமன்று, அதுவே சத்திய பொருளே, அதே பூரணம். ஆத்மாவின் உண்மை சுரூபமும் அதுவே. ஆத்மாவைக் கண்டு அகில அதில் நிலை பெற்று அதுவே நம் இருப்பு நிலை என்பதை உணர்ந்து பிறகு உலக விவகாரங்களில் ஈடுபட்டால் பந்தம் ஏதும் ஏற்படாது. தன்னை உணர்ந்த ஞானிகள் பந்தமில்லாமல் உலகில் சகஜமாக பாமர மக்கள் போல் அந்த மக்களுக்கு மகேசன் சேவையாற்றி கொண்டிருக்கிறார்கள். எனவே முதலில் ஒருவன் தன்னை யார் என்று உணர வேண்டும். அதுவே பற்றற்ற பரமசுகம். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.